Sir, sir, tea sir. Sir.
ஆ சொல்லுங்க ஜான்சி.
சார், டீ எடுத்துக்கோங்க சார்.
ஆ கொடுங்க ஜான்சி.
சார், அப்புறம் ஒரு விஷயம், நம்ம ஸ்டேஷனுக்கு ஒரு திருட்டு கேஸ் வந்திருக்கு. ஏதோ செயின் பறிப்பான். அது மட்டும் இல்ல, குழந்தை ஏதோ கடத்திட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆனா குழந்தை கிடைச்சிருச்சு, ஆனாலும் கேஸ் கொடுத்துருக்காங்க. சார், சார்
சொல்லுங்க ஜான்சி. என்ன ஜான்சி?
சார், நான் பாட்டுக்கு மற்ற கேஸை பத்தி பேசிட்டு இருக்கேன், நீங்க எதுவும் பேசாம இருக்கீங்க. என்ன சார் ஆச்சு? ஏதாவது பிரச்சனையா?
ஜான்சி, எனக்கு வந்து பண்ணையார் கேஸை முடிக்கிற வரைக்கும் மற்ற கேஸ்லாம் பார்க்க எனக்கு நேரம் இல்லை. அதனால அதை வேற இன்ஸ்பெக்டர்கிட்ட கொடுக்க சொல்லிருங்க. நான் இந்த பண்ணையார் கேஸை முடிச்சே ஆகணும். எனக்கு எப்படி கொண்டு போறது, எங்க முடிக்கிறதுன்னு ஒன்றும் தெரியல. யாரை சந்தேகப்படுறது, யாரை இது பண்றதுன்னு ஒன்றும் தெரியல. அதனால அதுக்கே எனக்கு டைம் வேணும்.
சார், சிம்பிளா முடிச்சிடலாம் சார். இந்த ஊரே ஒரு மர்மமான ஊரு, அதனால கூட நடந்திருக்கலாம்ல சார். நீங்க தான் சார் நம்ப மாட்டீங்க. ஊர் மக்களும் அதை தான் சொல்றாங்க, பண்ணையாரும் அதனால தான் சொல்றாரு. யாரும் அந்த மர்மமான முறையிலலாம் கொல்ல சார். இது வந்து அந்த பேய் பிசாசோட வேலையா தான் சார் இருக்கும்.
ஜான்சி, இந்த ஊரு, இந்த ஊர் மக்கள் ஏன் நீங்க கூட நம்பலாம். ஆனா நான் நம்பவே மாட்டேன். இது வந்து பேய் பிசாசு வேலை இல்லைன்னு நான் நிரூபிப்பேன். இதுக்கு பின்னாடி யாரோ இருக்காங்க ஜான்சி. அது யாருன்னு தான் தெரிய மாட்டுது.
சார், அப்படி இல்லை சார். எந்த க்ளூவும் கிடைக்காம எங்க போய் நம்ம முட்டி மோதி கண்டுபிடிக்கிறது சொல்லுங்க. அந்த பண்ணையாரே சொல்றாரு ஒருவேளை மர்மமான முறையில செத்துருக்கலான்னு. இதுக்கு மேல நமக்கு என்ன சார் வேணும்? ஈஸியாக கேஸை முடிச்சிடலாம் சார்.
ஜான்சி, யார் என்ன சொன்னாலும் இந்த போலீஸ்க்குன்னு ஒரு கடமை இருக்கு. நம்ம அதுல என்னதான் நடந்திருக்குன்னு கண்டுபிடிக்கிறது நம்ம வேலை. நீங்க கூட அதை நம்புறீங்களா ஜான்சி? அதனால நான் இன்னைக்கே இப்பவே இந்த இன்னைக்கு நைட்டே நான் அந்த ஊருக்குள்ள சுத்த போறேன். ஏழு மணிக்கு மேல வெளியே போக கூடாதுன்னு சொன்னாங்களே, நான் போய் காட்ட போறேன்.
சார், என்ன சார் சொல்றீங்க? ஏழு மணிக்கு மேல வெளியே போறீங்களா சார்? ஆபத்து சார். இந்த ஊர் மக்கள் யாருமே நடமாட்ட மாட்டாங்க ஏழு மணிக்கு மேல. நீங்க ஏன் சார் வெளியே போகணும்? இந்த கேஸுக்காக உங்க உயிர் முக்கியம் இல்லையா? அது ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
ஜான்சி, இந்த ஊர் மக்களையும் ஏன் உங்களையும் கூட நான் நம்ப வைக்கணும். இது எதனால நடந்துச்சுன்னு நான் நிரூபிக்கணும். அதனால என் உயிரே போனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. என்னோட தொழில் தான் முக்கியம் எனக்கு.
சார், என்ன சொல்றேன்னா நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க சார்.
நோ ஜான்சி, இந்த ராஜேந்திரன் முடிவு எடுத்துட்டான். இன்னைக்கு நைட் இந்த ஊருக்குள்ள சுத்த போறேன். என்னதான் அது மர்மமா நடக்குது நானும் கண்டுபிடிக்க தான் போறேன்.
சார், எனக்கு என்னமோ பயமா இருக்கு. இதெல்லாம் தேவையான்னு கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க.
நான் பாத்துக்கிறேன் ஜான்சி, நீங்க ஒன்றும் பயப்பட வேணாம். டிரைவர்கிட்ட சொல்லி வண்டி மட்டும் ரெடி பண்ணி வைங்க.
Okay sir.
ஏழு மணி மர்மமா இல்ல இந்த ராஜேந்திரன் நான் இன்னைக்கு பாத்துறேன்.
மாமா சாப்பிடுங்க மாமா. ஏன் மாமா அப்படியே வச்சிருக்கீங்க?
இல்லம்மா லட்சுமி, சாப்பிடவே தோண மாட்டுது. மனசெல்லாம் ஒரே ரணமா இருக்கு.
ஏன் மாமா இன்னும் நடந்ததே நினைச்சிட்டு இருக்கீங்களா?
எப்படிம்மா மறக்க முடியும்? முதல்ல என் பேத்தி போய் சேர்ந்தா, ரெண்டாவது பேத்தி போயிட்டா, மூணாவது என் மூத்த பையனும் போயிட்டான். இப்படி வரிசையா போயிட்டாங்க என்னை விட்டு. எப்படி சோறு தண்ணி இறங்கும்?
அதையே நினைச்சிட்டு இருக்காதீங்கப்பா. உங்களுக்கு நாங்க இல்லையா? அண்ணி இருக்காங்க, சரஸ்வதி இருக்கா, நான் இருக்கேன்ப்பா. நாங்க பாத்துக்கிறோம். நீங்க சாப்பிட்டு நிம்மதியா இருங்கப்பா. நீங்க நல்லா இருந்தா தான் நாங்களும் நல்லா இருக்க முடியும்.
ஆமாம் மாமா, அவங்களுக்கு என்னமோ விதி முடிஞ்சிருச்சு, நம்மளை விட்டு போய் சேர்ந்துட்டாங்க. நீங்கள் நிம்மதியாக இருங்க மாமா, இனிமேல் எதுவும் நடக்காது. உங்கள் உடம்பு எங்களுக்கு முக்கியம் மாமா, சாப்பிடுங்க.
ஏன்பா சின்ராசு சார் என்ன சொல்றாரு? இன்ஸ்பெக்டர் இந்த கேஸை பத்தி எந்த நிலைமையில இருக்கான்?
அவருக்கே ஒன்றும் புரியலப்பா. யார் பண்ணாங்க பண்ணலையா, எந்த எவிடன்ஸும் கிடைக்க மாட்டேதான், ஒரே குழப்பமா இருக்குன்னு சொல்றாரு.
மாமா, ஒருவேளை அந்த ஜோசியக்காரர் சொன்ன மாதிரி ஏதோ சாபத்தினால அந்த ஏழு மணி மர்மமா இருக்குமோ, அதான் கூட இருக்கலாம்ல மாமா.
நானும் அதாம்மா சொல்றேன். ஆனா இன்ஸ்பெக்டர் வம்படியா சொல்றாரு, இல்ல இது கொலை தான் யாரோ பண்றாங்கன்னு. சரின்னு அவர் போக்குல விட்டுட்டோம். கொலை மட்டும் யாராவது பண்ணியிருந்தாங்க அவங்கள சும்மாவே விட மாட்டேன். நான் பண்ணையாரு அமைதியா போறேன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஏதாவது நடந்துச்சு எவனாவது பண்ணியிருந்தான் அவன் சாவு என் கையில தான்.
அப்பா, நான் மட்டும் சும்மா இல்ல. இத பண்ணது யாருன்னு மட்டும் தெரிஞ்சது அவங்கள வெட்டி கண்ட துண்டமா போட்டுருவேன்ப்பா, கவலையே படாதீங்க.
நமக்கு யார் தம்பி எதிரி இருக்கா? யாரும் அப்படி இல்லை. மாமாவும் ரொம்ப நல்லவர். நம்ம குடும்பத்தை யார் அப்படி பண்ண போறா? இந்த ஊர் மக்கள்லாம் நம்ம குடும்பத்து மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காங்க. அதையும் தாண்டி யார் பண்ணிட போறா? ஒருவேளை அந்த மர்மமாக தான் இருக்கும் போல. நம்ம வீட்டுக்கு அந்த சாபம் வந்துருச்சு.
ஆமா ஆமா, அக்கா சொல்ற மாதிரி அதான் கூட இருக்கலாம். நம்ம கொஞ்சம் பொறுமையாவே இருப்போம், எதுவும் அவசரப்படாதீங்கங்க.
இனிமே நம்மளால ஜாக்கிரதையா இருக்கணும் சின்ராசு. நீயும் பொழுதோட வீட்டுக்கு வந்துரு, எங்கேயும் சுத்தாத, தனியா போவாத, சரியாப்பா?
ஆ சரிப்பா.
சரி சரி சாப்பிடுங்க. இந்தாங்க மாமா சூப்பு உங்களுக்காக வச்சேன், குடிங்க.
உண்மையிலே ஊரே ரொம்ப அமைதியா இருக்கே. அந்த மர்மங்கிறது உண்மையா? ஒருத்தர் கூட வெளியே காணுமே. அப்படியே மர்மமா இருந்தாலும் என்னதான் நடக்குதுன்னு இன்னைக்கு பார்த்துட்டு போயிருவோம் ராஜேந்திரா. நமக்கு ஒரே டவுட்டு மாறி, மாரிக்கு எதிராக எந்த ஆதாரமும் இல்ல. வேற யாரா இருப்பா? யாரோ ஓடுற மாதிரி இருந்துச்சு. யாரு யாரு? நமக்கும் மன பிரம்மையாயிடுச்சு போல. யாரு யாருன்னு கேக்குறல, யாருங்க? என்ன யாரையும் காணோம்? சரி அந்த சைடு போய் பாப்போம். இந்த சைடு தானே யாரோ ஓடி வந்த மாதிரி இருந்துச்சு. யாரு யாரு? யாரோ அழுகுற மாதிரி இருக்கே. யாரு யாரு? யாராவது இருக்கீங்களா? ஹலோ, யார் அது? யார் அது? யாரோ நிக்கிற மாதிரி இருக்கு. ஹலோ மிஸ்டர், யார் நீங்க? யார் அது? என்ன இங்க நின்னவரை காணோம்? யாரு? என்ன இங்க நின்னவரை காணோம்? யாரா இருக்கும்? ஐயோ அம்மா! யாரு யாரு? அடிக்காதீங்க, விட்டுருங்க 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 விட்டுருங்க, என்ன விட்டுருங்க.
நேற்று நைட்டு சார் ஊருக்குள்ள போறேனாரு ஏழு மணிக்கு மேல. என்ன ஆச்சுன்னு தெரியல, இன்னும் ஆளை காணோமே. ஏதாவது நடந்திருக்குமா? எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டாரே. ஐயோ. Good morning sir.
Good morning Jhansi.
Sir என்னாச்சு சார்? தலையில அடிபட்டிருக்கு, பேண்டேஜ் போட்டிருக்கீங்க, ஏதாவது பிரச்சனையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஜான்சி, லைட்டாக ஸ்லிப் ஆயிடுச்சு பைக்ல இருந்து, வேற ஒன்றும் இல்லை.
சார் ஏதாவது பிரச்சனைனா சொல்லுங்க சார். அப்புறம் நேற்று ஊருக்குள்ள போனீங்களே, என்னாச்சு?
அது வந்து அது வந்து ஒன்றும் இல்லை ஜான்சி, அங்கெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் ஊருக்குள்ள ரவுண்ட்ஸ் போனேன், ஒன்றும் நடக்கல.
சார் எதுவுமே தெரியலையா சார்?
ஜான்சி, அதான் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு இல்லை, திரும்ப திரும்ப அதே கேட்டுட்டு இருக்கீங்க. நீங்க போய் வேற கேஸ் ஃபைல் இருந்தா எடுத்துட்டு வாங்க, நான் உள்ள போய் வெயிட் பண்றேன்.
Okay sir. என்ன சாரோட முகமே சரியில்லையே, ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ? ஆனா இப்படி இருக்க மாட்டாரே சாரு. ஏதோ நடந்திருக்கா என்னன்னு தெரியல, எதுவும் சொல்லவும் மாட்டாரு. இதெல்லாம் இவருக்கு தேவையா? ஐயோ சாருக்கு எதுவும் ஆகக்கூடாது. இந்த ஏழு மணி மர்மம் விடவே விடாது போலயே. நம்ம எப்படியாவது டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு இந்த ஊரை விட்டு ஓடிடணும். ஜான்சி ஓடிரு.